எனதருமை நண்பர்களே, வழக்கறிஞர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். திருடனை பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. ரைட். புரட்சித் தலைவர் திருடாதே படத்தில் பாடிய ஒரு பாடல். அதே போல டெக்னிக்ஸ் எந்த அளவுக்குலாம் நம்ம வந்து அறிவியல் நிபுணத்துவம் ஆகி சென்று கொண்டு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து குற்றங்களும் வந்து அதை டெவலப் ஆகினே போகுது. அதுதான் அந்த வார்த்தை, திருடனாய் பார்த்து திருந்தினால்தான் தவறு செய்யக்கூடாது. ஒரு விஷயத்தில் வந்து ஒரு அறிவுபூர்வமான ஒரு விஷயம் வளர்கிறது என்றால் அதை ஆக்கப்பூர்வமான வழியில் பயன்படுத்த வேண்டும், அழிவுபூர்வமான வழியில் பயன்படுத்தக்கூடாது என்பது அழிவுபூர்வமான விஷயம். அழிவை நோக்கி செல்லக்கூடாது, திருடக்கூடாது என்கின்ற ஒரு விஷயங்கள் வந்து நீங்கள் அப்டேட் ஆகுது. எப்படி அப்டேட் ஆகுதுன்னா, நீ என்னதான் நீங்கள் சட்டம் போடு, என்னதான் நீ பண்ணு, ஆனால் நான் வந்து அதிலையும் உள்ளே பூந்து உன் கண்ணில் வந்து விளக்க விட்டு ஆட்டுவேன், உன் கண்ணில் வந்து விரலை விட்டு ஆட்டுவேன் அப்படின்ற மாதிரி நிறைய நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, possession of ganja is an offence இல்லையா? அதனால கஞ்சா செடி வைத்துக் கொள்வது ஆபத்து, தவறு, உங்களுக்கு சிறை தண்டனை பொசிஷனில் இருந்தாலும் உண்டு இல்லையா? இது சட்டம். அதை வச்சு தான் நம்ம நிறைய பார்த்துருப்போம், பத்திரிகையிலையும் பார்த்துருப்போம், நிறைய அரசியல் பழிவாங்கும் வழக்குகள். ஒருத்தர்கிட்ட வந்து கஞ்சா வச்சதா வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ முன்னாள் முதலமைச்சர் சுதாகர் அவருடைய மருமகன் சுதாகரன் மீது கூட ஒரு கஞ்சா வழக்கு நடந்தது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதை வஸ்துக்கள், கஞ்சா வழக்குகள் எங்கே அதிகபட்சமாக புழங்குறதுனால ஸ்லம்மில் தான் அதிகமாக புழங்கும். அங்கிருந்து அவர்கள் வியாபாரம். இப்போ சிறைக்குன்னு ஒரு கஸ்டமர் இருக்கிறாங்களா, ரெகுலர் கஸ்டமர். அதனால் ஸ்லம்மில் தான் அவங்க வந்து வறுமையின் காரணமாக செய்கின்ற பணிகள் தான், செய்கின்ற வேலைகள் தான் இதெல்லாம். பணத்திற்காக செய்து அவங்க அதில் மாட்டிப்பாங்க. அவங்கள திருத்தணுன்றதுக்காக தான் சிறைச்சாலைக்கு போகிறாங்க. எல்லாம் ரைட், ஓகே நடக்குது. இப்போ இதில் வந்து ஒரு மிகவும் ஒரு அறிவாளி, ஒரு புத்திசாலி ஹைஃபையாக பண்ணுறார். எப்படி பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு 10 மாடி கட்டடம், ஒரு 10 மாடி பில்டிங்கு, அதில் டாப் ஃப்ளோரில் மட்டும் செப்பரேட்டாக ஒரு ஃப்ளாட் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு தனியாக ஒரு வீடு இருக்கும். மொட்டை மாடியில் தனியாக ஒரு பென்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுறாரு, அந்த பென்ட் ஹவுஸில் போயிட்டு அந்த பென்ட் ஹவுஸில் இருக்கக்கூடிய தனியாக ஒரு வீடு வந்து ஒரு 50,000 வாடகைக்கு, மாதம் வாடகை 50,000 ரூபா பெரிய போர்ஷன் எடுக்கிறார். எடுத்துட்டு இந்த டார்க் வெப் அப்படின்னு சொல்லப்படி ஒரு ஏதோ ஒரு ஒருத்தர் வந்து எப்படியோ ஒரு இல்லீகலாக ஒரு உயர் ரக கஞ்சா செடிகளுக்கான விதைகளை வந்து வாங்கி அவர் வீட்டு பெட்ரூம்லேயும் ஹால்லையும் வளர்க்குறாரு. வீட்டுக்குள்ள யாரும் சேர்க்க மாட்டாரு, வீடு ஃபுல்லாக வச்சுக்க, வெளியே தெரிஞ்சா தானே. நான் கஞ்சா செடி ஏற்கனவே நம்ம வந்து ஒரு பதிவு போட்டோம். எப்படி போட்டோம்னா, போர்ச்சுகலில் ஒரு அம்மா கஞ்சா செடியை வளர்த்து ரீல்ஸ் போடும்போது மாட்டி அவர் மீது வழக்கானது பாய்ந்தது. இங்கே என்ன பண்ணுறாரு ஒருத்தர்னா, அவர் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறார். வெளியே தெரிஞ்சால் தானே பிரச்சனை, நான் வீட்டுக்குள்ளே வச்சு பயிர் செய்கிறேனே அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே வச்சு, ஜப்பானில் சொல்லுவாங்கல்ல, ஜப்பானில் சொல்கிறாங்க கடலுக்குள்ளே வச்சு விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் இவர் வீட்டுக்குள்ளேயே வச்சு விவசாயம் பண்ணுறாரு. 50,000 ஒரு வீடை வாடகை எடுத்துட்டு அவர் சம்சாரம் இல்லை, அவர் கூட இல்லை, கோச்சின்னு போயிடுச்சு. இவர் என்ன பண்ணுறாரு, அழகாக வீட்டுக்குள்ளேயே வச்சு அங்கங்கே தொட்டியில் வச்சு ஃபுல்லாக தொட்டியாக அடுக்கிறாரு. அடிக்கிட்டு வந்து கஞ்சா செடி பயிரிடுறாரு. வெயில் இல்லாமல் வந்து கஞ்சா செடி வளராதுல்ல, அவர் வீட்டில். அந்த விளக்குக்கு வந்து ஒரு ஹாலஜன் லைட் மாதிரி வந்து சூரிய விளக்குகள் பயன்படுத்துகிறார் அவர். இதனால ஒரு ஸ்பெக்ட்ரம் விளக்குகளை பயன்படுத்துகிறார். அந்த விளக்கு போட்டால் சூரிய வெளிச்சத்துலேருந்து வர மாதிரி அந்த இதெல்லாம் வரும். அது வளருது. வீட்டுக்குள்ளேயே தண்ணி விடுறாரு. எவ்வளோ புத்திசாலியாக இருக்கார் பாருங்க. இதெல்லாம் வந்து சட்டம் அறியாத ஒன்று, யாரும் அறியாத ஒன்று. வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறாரு. ஏன்னா பணம் இல்லை, அது வந்து உயர் ரக கஞ்சா செடியாக. அது ஒரு கிலோ கணக்கில் போச்சுன்னா அதில் ரொம்ப லேக்ஸ் வந்துடும். இங்கே இருக்கிற கஞ்சாலாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய், 3000 ரூபாய், 5000 ரூபாய் அது மாதிரி ரேட்டு. இங்கே இருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய கஞ்சா செடிகள் இப்போது மார்க்கெட்டில் கிடைக்கிறதில்ல. ஸ்லம்மில் அந்த கஞ்சா விற்கிறாங்கன்னா அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் இருக்கிறது தான். அந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் இருக்குது 2000 ரூபாய், 5000 ரூபாய் நம்ம ரொம்ப மட்ட ரகமாக இருக்கக்கூடியது. இவர் வளர்த்த கஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக, கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்து 50 லட்சம் அப்படின்றாங்க. ஹெராயின் ப்ரௌன் சுகரோட காஸ்ட்லி அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு எப்படி, நமக்கு அதை பற்றி சரியாக தெரியவில்லை. இவர் வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துருக்காரு. இல்லை டெக்னாலஜி பற்றி சொல்ல வரோம். எதுக்குன்னா வீட்டுக்குள்ளேயே வச்சு ஹாலஜன் லைட் போட்டு அதை வந்து அந்த சூரிய ஒளி கதிர் மாதிரி சூரிய ஒளி வச்சு அதுக்கு தண்ணி விட்டு அங்கேயே வளர்த்து அங்கேயே வீட்டுக்குள்ளேயே அறுவடை பண்ணி அதை வந்து இப்போ எல்லாருக்கும் சப்ளை பண்ணி பண்ணி அவர் வந்து காவல்துறையில் வந்து சிக்கி வழக்கில் சந்திக்கிறார். அதனால் அவரோட நிலைமையை பார்க்க வந்தால் அவருக்கு வந்து வேலை விட்டு இல்லையா, வேலை சரியான வேலை கிடைக்கலையா, அதிகமாக சம்பாரிச்சு அதிகமாக செலவு பண்ணி பழக்கப்பட்டு வரான். இது வந்து இதுலேருந்து என்ன பார்த்து தெரியுதுன்னா, இந்த இளைஞர்கள் எப்படிலாம் வந்து உழைக்காமல் பணம் வருகின்ற வழி எப்படி பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணம். சமுதாயம் கிட்ட சீரழிந்து விடும். உழைத்தால் தான் உனக்கு வருமானம். அதே போல் நல்லா தூங்கிட்டு காலைல வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணு, நிச்சயமாக உன்னால் சம்பாதிக்க முடியும். இதை போன்ற விட்டில் பூச்சி சென்று எப்படி ஒரு வெளிச்சத்தை நோக்கி விட்டில் பூச்சி பறந்து கருகி அது வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறதோ அதே போல இதெல்லாம் வந்து பிரகாசமாக இருக்கும். எப்படி இருக்கும் பார்க்கும்போது உனக்கு ஒரு 10 ஒரு போலீஸ் கிட்ட மாட்டாத வரைக்கும் நீ நிறைய சம்பாதிப்ப, பணம் வீச்சா செலவு பண்ணுவ, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், எல்லாமே நம்ம அந்த பணத்தை வச்சு வாங்கிடலாம் அப்படின்னு நினைப்ப. ஆனால் நீ என்னைக்கு சிக்கிறியோ அன்னைக்கு உன்னால் வெளியே வர முடியாது. அன்னைக்கு நீ உள்ளே மாட்டிப்ப. Because இந்த மாதிரி வந்து போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட குற்றங்கள் அனைத்தும் சமுதாயத்திற்கு எதிரான குற்றமாக கருதப்பட்டு கொலை குற்றத்தை விட கொடிய குற்றமாக கருதப்பட்டு, அதனால தான் NDPS ஆக்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ் பண்ணினா 10 வருஷம், சப்சிக்வெண்ட் அஃபென்ஸுக்கு 20 வருஷம் வைக்கிறான். அந்த மாதிரி ஒரு ஒரு சமுதாயத்துக்கு எதிரான குற்றமாக பார்க்கப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை அழிந்துவிடும். சிறை கைதிகள், நீ சிறையில் இருந்தால் வெளியில் என்னென்ன நடந்திருக்கிறது உன் குடும்பத்தை நினைத்துக்கொள். உன் குடும்பத்தை பார்ப்பதற்கு ஆள் இருக்காது. உனது சம்சாரம் வேற யாரோ தான் பிக்கப் பண்ணி போடுவான். இந்த மாதிரிலாம் வந்து கண் கூட பார்த்துருக்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்காரர் வந்து அதற்கு ஒரு கொலை வந்து வெளியில் வந்து நடக்கும். எப்படின்னா இவர் ஒரு அஃபென்ஸ் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பாரு. ஜெயிலுக்கு வரதுக்குள்ள இவரோட ஃபேமிலியை வேற ஒரு அக்யூஸ் வந்து அண்டர்டேக் பண்ணிட்டு போட்டிருப்பான். இவர் அது தெரிஞ்சு அவரை பழி வாங்குறதுக்கு சிறையிலிருந்து வெளியே வந்து அதை பழி வாங்கிட்டு திரும்பி ஒரு ஜெயிலுக்கு போயிடுவார். சமுதாயம் என்னாச்சாங்க, அந்த இடத்துல ஒரு குடும்பமே வந்து மொத்தத்தில் அழிஞ்சு இருந்த இடம் தெரியாமல் போய்விடும்.
அதனால் இதை போன்று மனதை வந்து சபல புத்தியிலே அலைய விடாமல், இதை மாதிரி வந்து வேலை செய்யாமல் வந்து நல்ல பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படாமல் நேர்மையாக வாழ்ந்து, ஒரு மனிதனுடைய கடமை என்ன? நன்றாக வாழ்ந்து இந்த சமுதாயத்தை நன்றாக கட்டமைக்கக்கூடிய குழந்தைகளை இந்த சமுதாயத்திற்கு ஒரு நபர் விட்டு செல்ல வேண்டும். அது அவனது கடமை. ஆனால் இதெல்லாம் மனசில் வச்சுக்கின்னு டிசிப்ளினடாக ஒழுக்கமாக உழைத்தால் உழைக்கும் எல்லோருக்கும் வாழ்வு உண்டு என்ற கருத்தை மனதில் வைத்துக் கொண்டு உழையுங்கள். வணக்கம் நண்பர்களே.